கந்தர்வகோட்டை அரசு மருத்துவமனையில் சீட்டு கொடுக்கும் அதிகாரிகள் இல்லாததால் நோயாளிகள் அவதி. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அரசு மருத்துவமனையில் சீட்டு கொடுக்கும் அதிகாரிகள் தொடர்ச்சியாக இல்லாததால் தினம்தோறும் சிகிச்சைக்காக செல்லும் நோயாளிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் இன்று மருத்துவமனைக்கு சென்ற 30க்கும் மேற்பட்ட நோயாளிகள் சீட்டு கொடுக்கும் இடத்தில் வரிசையாக நின்று கொண்டு அதிகாரிகள் இல்லாமல் இருக்கும் காலி நாற்காலிகளையும் அவர்கள் அறையையும் வீடியோவாக பதிவிட்டு சமூக வலைத்தளங்களில் அனுப்பி தங்களது ஆதங்கங்களை தெரிவித்து வருகின்றனர். தற்பொழுது இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.